இல்லை, KARUNANITHIயினுடைய அரசியல் ஒரு கறைபடிந்த அரசியல். இந்த மக்கள் KARUNANITHIயை எங்க தெரியுமா வச்சிருந்தான்? பிரிட்டிஷ்காரர் இருக்கான்ல, பிரிட்டிஷ்காரர் இன்னும் அந்த ராஜாவையும் ராணி குடும்பத்தையும் இந்த மக்கள் அவ்வளோ பெரிய மகுடத்தை கொடுத்தாங்க. ஆனால் உன்னுடைய பேர் சொல்லுகிற மாதிரி ஒரு கதையை காமி பார்ப்போம். MGR இன்னும் கொண்டாடுறான். MGR உயிரோடு இருந்தால் எங்களுக்கு இத்தனை இழப்பு வந்திருக்கான்னு அவன் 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 சொல்றான். KARUNANITHI இருந்தனாலதான் இவ்வளவு இழப்பு வந்துன்னு சொல்றான். ஈழ துரோகி KARUNANITHIங்கிற பட்டம் எத்தனை ஆண்டு காலமானாலும் அழிக்க முடியாது. Seeman உம் சாட்டையும் சண்டாளன் KARUNANITHI, பெரும் சதிகாரன் KARUNANITHIன்னு நான் சொல்லலை. யார் சொன்னா? saattai சொன்னார். saattai அதுக்கே குண்டாசில் போனார். சிலருடைய மரணம் மயிலிறகை வர லேசானது. மயிலிறகு என்ன வெயிட் இருக்கு? சிலருடைய மரணம் மலைகளை விட கனமானது. KARUNANITHIயால டாஸ்மாக்கு அரசாங்கம் சாராயம் விற்கிது, சாராய வியாபாரி பூரா கல்வியை விற்கிறான். இந்த நாடு குட்டிச்சவரா போனது, நாசமா போனது. சாதிய ஆணவம், சாராய கொலை. காமராஜ் படி படின்னு அவ தலையால தண்ணி குடிச்சாங்க. இந்த ஆளு குடி குடின்னு பீடிங் பாட்டில் வச்சு ஊட்டி விட்டான்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் KARUNANITHI அவர்களுடைய நினைவு தினம் அமைதி பேரணிலாம் தமிழக முதலமைச்சர் சென்றிருக்காரு சார். உள்ளபடியே Tamil Nadu ல இப்ப இருக்கக்கூடிய அந்த வாரியங்கள் அமைச்சது, இன்னும் சொல்ல போனால் பல துறைகளை கொண்டு சொல்லி அவர் ஆற்றிய அரும் பணிகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கொண்டு போகப்படுது. உண்மையே KARUNANITHI முதலமைச்சராக ஆற்றிய பணிகள் குறித்து உங்களுடைய பார்வையில?
இல்ல, KARUNANITHIயினுடைய அரசியல் ஒரு கறைபடிந்த அரசியல். எப்படி கறைபடிந்த அரசியல்னா, பெரியார் இயக்கம், பெரியார் இயக்கம் அரசியலுக்கு வராத தியாகம் செய்கிற இயக்கம். பெரியார ராஜாஜி கொண்டு போய் நீங்க பெல்லாரி சிறையில் அடைக்கிறார். பெல்லாரி சிறை நீங்க சுண்ணாம்பு கல்லாலே கட்டப்பட்ட சிறை. அடக்க முடியாத கைதிகளை ஆங்கிலேயன் காலத்தில் அவர்களை அங்கதான் போடுவோம். ஏன்னா சுண்ணாம்பு கல் எப்படி இருக்கும்?
ஹீட்டு, வெப்பம் இருக்கும்.
ஆஹ் கடுமையான வெப்பம், உடம்பெல்லாம் புண்ணாயிரும். பெரியார் எந்த கோடிகளை கொள்ளையடிச்சார்? எங்க ரெட் ஜெயின் நடத்தினார்? எங்க சன் தொலைக்காட்சி நடத்தினார்? ஸ்பைஸ் ஜெட் ஏதாவது வாங்கினாரா?
ஒன்றரை கோடி ரூபா வாட்ச்.
ஆஹ் எங்க கட்டினாரு? டவுசர் பாய்ஸ் எல்லாம் லண்டன்ல பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து வாங்கி வச்சிருக்கான். அவனுக்கு பிரிட்டிஷ் ஏர்வேஸில் லண்டன் போகிறதும் சென்னை வர்றதும் ஏதோ கும்மிடி பூண்டிக்கு அண்ணா நகருக்கு போகிறதை போல. இப்படி ஒரு பெரிய ஒரு ஒரு குற்றவாளிகளை, பொருளாதார குற்றவாளிகளை, ராஜா ஜெயிலில் இருந்தான், கனிமொழி ஜெயிலில் இருந்தான், இருந்தா இல்லையா? ஒரு முதலமைச்சருடைய இரண்டாவது மனை மனைவியின் முதல் புள்ள ஈழத்தமிழ அஞ்சு லட்சம் பேர் கொல்லப்பட்டான், ஐம்பதாயிரம் இளைஞர்கள் கொல்லப்பட்டார். இதுக்கெல்லாம் கருணாநிதி என்ன பண்ணான்னு கேட்கலாம். நான் ஆதாரமோடு சொல்றேன். வி பி சிங் பிரதமராக இருந்த பொழுது டெல்லி டெல்லிக்கு கட்டளை எங்கிருந்து போகும்? சென்னையிலிருந்து போகும். ஏன்னா வி பி சிங் அரசை காப்பாற்றியது இங்க இருக்கக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள். சமூக நீதி காவலரை காப்பாற்றியது யாரு? கருணாநிதி தான். நீங்க இந்த மக்கள் கருணாநிதியை எங்க தெரியுமா வச்சிருந்தான்? பிரிட்டிஷ்காரர் இருக்கான்ல, பிரிட்டிஷ்காரர் இன்னும் அந்த ராஜாவையும் ராணி குடும்பத்தையும் இன்னும் தன்னுடைய குடும்பத்தை போல நினைக்கிறான். நீங்க சினிமாக்காரன் வந்தாலும் எவனும் பார்க்க மாட்டான். ராணி குடும்பம் வந்து அவ்வளவு பேர் நின்று பார்ப்பான். வெள்ளக்காரன் ஓடி வந்து பார்ப்பான். அந்த குடும்பத்தினுடைய செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு அவ்வளவு ஆர்வமா இருப்பான். யாரு? பிரிட்டிஷ்காரன், அறிவாளி, உலகத்தை கட்டி ஆண்டவன். அதே அதிகாரத்தை இந்த அப்பாவி Tamil மக்கள் யாரு கொடுத்தான்? கருணாநிதி கொடுத்தான். கருணாநிதி பல ஜனாதிபதிகளை உருவாக்கினார். இந்திரா காந்தி இண்டிகேட் சிண்டிகேட்னு CONGRESS உடை காம நேரு மறைவுக்கு பிறகு காமராஜரை போன்ற தலைவர்கள் Tamil Nadu டில் காமராஜ், கர்நாடகாவில் நிஜலிங்கப்பா, ஆந்திராவில் சஞ்சீவ் ரெட்டி, இப்படி பல தலைவர்கள் CONGRESS பிளந்துட்டான். பிளந்த பிறகு இந்திரா காந்தியை தூக்கி பிடித்தவர் கருணாநிதி. யார? வி வி கிரிய ஜனாதிபதியா கிளினா இந்திரா காந்தியினுடைய அரசியல் வாழ்க்கை அன்னைக்கே சூன்யமாயிருக்கும். இந்த மக்களுடைய வாக்கு யார ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை யாரு யாரு கொடுத்தா? இந்த மக்கள் கருணாநிதி கொடுத்தாங்க. உனக்கு ஏதாவது ஒரு ஜாதி பின்னணி இருக்கா, இல்ல சமூக பின்னணி இருக்கா, பொருளாதார சாதாரண ஒரு கடைநிடை சாதாரண குடும்பத்தை சேர்ந்த உனக்கு இந்த மக்கள் அவ்வளவு பெரிய மகுடத்தை கொடுத்தாங்க. ஆனால் உன்னுடைய பேர் சொல்லுகிற மாதிரி ஒரு கதையை காமி பார்ப்போம். MGR இன்னும் கொண்டாடுறான். எங்க பார்த்தாலும் தெருவுல செருப்பு தைக்கிறவன் MGR படத்தை வச்சிருக்காங்க. செருப்பு தைக்கிறவன், ஆட்டோ ஓட்டுறவன் யார் படத்தை வச்சிருக்கா? MGR படத்தை இன்னும் வச்சிருக்கான். MGR ஐ இன்னும் கடவுளா கொண்டாடுறாங்க. நான் கடவுளை கும்பிடுறது இல்லை, நான் சாமியை கும்பிடுறது இல்லை. ஆனால் MGR மீது எனக்கு அளவு கடந்த பற்று. ஏன்னா நான் இலங்கைக்கு போயிருந்தேன். இலங்கையில ஈழத்தமிழன் உலகம் முழுக்க சுத்தி வருகிறவன், உலகம் சுற்றும் வாலிபன். எவன் படம் இல்லை, MGR படம் மட்டும் வச்சிருக்கான். யார் படம் வச்சு காந்தி, நேரு, எவன் படம் இல்லை, யார் படத்தை வச்சிருக்கான்? MGR படத்தை மட்டும் வச்சிருக்கான். ஏன்? MGR உயிரோடு இருந்தால் எங்களுக்கு இத்தனை இழப்பு வந்திருக்கான்னு அவன் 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 சொல்றான். கருணாநிதி இருந்ததுனாலதான் இவ்வளவு இழப்பு வந்துன்னு சொல்றான். லண்டன்ல ஒரு இப்போ நான் இந்த மாசம், போன மாசம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி லண்டன்ல ஒரு பெட்ரோல் பங்குல பெட்ரோல் அடிக்கிறதுக்கு போயிருந்தேன் என்னோட மகனுடைய காரில். அப்போ Tamil Nadu லேருந்து வந்திருக்கீங்களான்னு அந்த பெட்ரோல் பங்கு ஊழியர் கேட்குறான். ஆமான்னு. உங்கள் கருணாநிதி தாங்க எங்களை எல்லாம் கொன்னான். இதை நான் கொன்ன மாதிரி. ஆ, Tamil Nadu டை சேர்ந்த கருணாநிதியுடைய பாவம் ஏன் வரைக்கும் அடிக்குது. அவன் என்ன கேட்டான், அதுக்கு மேலே என்னால் பேச்சே வரல. அவன் ஈழத்தமிழன், அவன் அவன்கிட்ட பேசலான்னு போனா அவன் என்னைய இப்படித்தான் கேட்டான். அப்போ ஈழ துரோகி கருணாநிதிங்கிற பட்டம் எத்தனை ஆண்டு காலமானாலும் அழிக்க முடியாது. ஈழத்துக்கு உதவினான் MGR அந்த பட்டத்தை எத்தனை ஆண்டு காலம் வந்தாலும் அதை மறைக்க முடியாது. இதுதான் கருணாநிதியுடைய. நீங்க seeman சொன்னார், சீமானும் சாட்டையும் சண்டாளன் கருணாநிதி பெரும் சதிகாரன் கருணாநிதினு நான் சொல்லலை. யார் சொன்னா? saattai சொன்னார். saattai அதுக்கே குண்டாசில் போனார். இப்ப saattai போய் சாட்டையும் சைவனும் எங்க போறாங்க? ஸ்டாலின்ட்ட. சண்டாளன் கருணாநிதி பெரும் சதிகாரன் கருணாநிதி, சைவனும் சாட்டையும் உண்டான கருணாநிதி, விஜயலட்சுமி வழக்கிலிருந்து தப்பி தப்பிக்கிற கருணாநிதி போய் சரண்டர் ஆயிட்டானுவ. அப்போ அரசியல் எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்க இப்போ எங்க திருப்பினாலும் சரி, MGR ஆல் வாழ வைத்த பல பேர் இன்னைக்கு இன்னைக்கு சொல்ல முடியும். எம் கருணாநிதி திமுக அத்தனை பேரும் MGR ஆல் உருவாக்கப்பட்டவன். MGR பெருந்தொண்டை சைத சைத துரசாமியிலிருந்து கருணாநிதி தூக்கி பிடிக்கிற கம்பன் கலை விழா நடத்துகிற ஆழ்வார் ஜெகத்ரட்சகன் MGR உடைய ஆள். ஏவா வேலு MGR கண்டுபிடிக்கப்பட்ட ஆள். Sekar Babu, K K S sir
Sir, மூத்த அமைச்சர் துரைமுருகன்
யாரு? துரைமுருகன். கருணாநிதியால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கடைநிலை ஊழியர் கூட பார்க்க முடியலையே. அப்போ யார் வர வரலாறாக வாழ்கிறார்? யாருடைய மரணம் மா மாசேத்துக்கு தான் சொல்லுவார். சிலருடைய மரணம் மயிலிறகை வர லேசானது. மயிலிறகு என்ன வெயிட் இருக்கு? சிலருடைய மரணம் மலைகளை விட கனமானது. இது யாரு மலை யாரு மயிலிறகு நீங்களே முடிவு பண்ணீங்க.
சார், எல்லா டிவி விவாதங்கள்லையுமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பேசக்கூடிய பேச்சாளர்கள், நீங்க இந்த வார்த்தையை அவங்க கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா கருணாநிதி செய்தது அப்படின்னு சொல்லி, அது வேணா அவங்க அந்த வார்த்தையை கூட பேரை கூட சொல்ல மாட்டாங்க, கலைஞர்னு தான் சொல்லுவாங்க. செஞ்சதுன்னு சொல்லிட்டு பட்டியலிடுவாங்க. அதுல சிலது எனக்கு ஞாபகம் வருது. பெண்களுக்கு சொத்துல உரிமை, துறைகளை ஏற்படுத்தி பண்ணது, டாஸ்மாக் வந்து அரசே விற்கலாம் அப்படின்ற மாதிரியான முடிவை எடுத்தது, இந்த மாதிரி வருமானத்துக்காக பண்ணது பூராமே கலைஞர் தான் அப்படின்ற மாதிரியான சாதனை மட்டும்தான் பண்ணார் அப்படின்ற விஷயங்களை வைக்கிறாங்களே சார்.
இல்லைங்க, அதாவது பெண்ணுக்கு சொத்துரிமை என்பது பெரியாருடைய கனவு. பெரியாருடைய கணக்கு புள்ளதாங்க அண்ணாதுரை. பெரியார்கிட்ட கணக்கு எழுதிட்டு இருந்தவர் தான் அண்ணாதுரை. ஏதோ பெரியாரை விட பெரிய சித்தாந்தவாதியோ அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறதே தவிர உண்மையாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஒரு செங்குந்த முதலியார் மாநாட்டில் பெரியார் சிறப்பு பேச்சாளராக போறாரு. அப்போ அண்ணாதுரை செங்குந்த முதலியார் மாநில இளைஞரணி செயலாளர், அங்கதான் அறிமுகம். தம்பி நல்லா பேசுறான், என் கூட வந்திருப்பான். இப்படி கூட்டி கொண்டு வந்த நபர் முதலமைச்சர் ஆகிறார். தான வரலாறு. அவ அண்ணாவுக்கு உதவியாளர். நீங்க அண்ணாவுடைய நண்பர் கூட சொல்ல முடியாது. யாரு? KARUNANITHI. இவர் முதலமைச்சர் ஆகிறார். ஆனா பெரியார் எந்த முதலமைச்சர் ஆகல. எங்க கிடந்தாரு? பெல்லாரி சுண்ணாம்புக்கல்லால் கட்டப்பட்ட சிறைச்சாலையில் அடைபட்டு கிடந்தார். என்ன காரணம்? கொள்கை ரீதியான முரண்பாடு தான். சாதி ஒழிப்பு போராட்டம். சாதியை ஒழிக்கணும் ஐயா. இன்னைக்கு வெட்டிட்டு சாவுறானா? கவினுடைய மரணம் எப்படி நடக்குது? இதை என்னைக்கு சிந்திச்சார் தந்தை பெரியார்? கருணாநிதியால டாஸ்மாக்கு அரசாங்கம் சாராயம் விற்குது, சாராய வியாபாரி பூரா கல்வியை விற்கிறான். இதுதான் நடக்குது. இதுக்கு ஒரு KARUNANITHI வேணுமா? ஒரு களவாணி பயிரும் தேவையில்லை. அரசு இலவசமாக உலகத்துல மருத்துவமனை, கல்வி இரண்டுமே இலவசமா கிடைக்கும். அதுதான் அரசு. இங்க அரசு சாராயம் விற்கிது, சாராய வியாபாரி பூரா கல்வி தந்தையா இருக்கான். இதுதாங்க திராவிட மாடல். நீங்க அண்ணா செத்து போயிட்டாரு. பெரியாருடைய கொள்கைகளை நீங்க பெரியாரை பேசி, பெரியாருடைய உழை உழைப்பை, பெரியாருடைய தியாகத்தை, பெரியாருடைய ரெண்டு சிறுநீரகம் செயலிழந்து, கல்லீரல் செயலிழந்து, இதெல்லாம் காசாக்கியது யாரு? KARUNANITHI கும்பல் தான். MGR அப்புறம் தாங்க வந்தாரு. பெரியாரை காயடித்து KARUNANITHI இறந்து போனதை ஆர் எஸ் எஸ் இரங்கல் தீர்மானமா போட்டு எச் ராஜாட்ட கொடுத்து அனுப்புறான். யாரு? R S S. Periyar கடைசி மரணம் வரை ஆர் எஸ் எஸ் எதிர்த்தார்.
சார், மூச்சுக்கு முந்நூறு தடவை சனாதனமும் பாஜக உள்ள வந்துரும். ஒவ்வொரு வாக்குலையும் அவங்க சொல்ற ஒரே கருத்து பாஜக வந்துரும், பாஜக வந்துரும்ன்ற பேச்சு தான் சார்.
அப்ப பாஜக கருணாநிதியுடைய மரணத்தை சோகமா கொண்டாடுறான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜகவோட கூட்டு KARUNANITHI. அப்போ ஆர் எஸ் எஸ் ஒரு சமூக இயக்கம் முரசொலியில் இருக்குங்க. நீங்க ஆர் எஸ் எஸ் ஆதரித்து திமுக தொண்டை ஆதரவு பிரச்சாரம் பண்ணுன்னு KARUNANITHI எழுதியது முரசொலியில் இருக்கு. அப்ப யாரு ரெட்டை வேடம்? இந்த நாடு குட்டிச்சவரா போனது, நாசமா போனது. சாதிய ஆணவம், சாராய கொலை, காமராஜ் படி படின்னு அவ தலையால் தண்ணி குடிச்சாங்க. இந்த ஆளு குடி குடின்னு பீடிங் பாட்டில் வச்சு ஊட்டி விட்டாங்க. இன்னைக்கு கல்வி நீங்க KARUNANITHI காலத்துலதான் அதிகமான மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு அனுமதி கொடுத்தது. அனுமதி கொடுத்தது யாரு? இனமான பேராசிரியர் ஆட்சி தான், அன்பழகன் தான்.
அன்பழகன். மிக்க நன்றி சார். பல கேள்விகள், பல்வேறு கிட்ட கேள்விகளுக்கும் தகவல்களுக்கு நன்றி. நன்றி.
நான் உங்களுக்கு.
நேயர்களே, மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.